இதான் அழகி மீனாள் அம்மன் திருக்கோயில். மருதுபாண்டியர்களின் ஐந்தாவது மனைவி அழகி மீனாள், அதாவது நாயக்கர் வம்சத்தில் சேர்ந்தவங்க. லவ் காதல் திருமணம் பண்ணி கல்யாணம் பண்ண அம்மனோட, அதாவது மனைவியோட திருக்கோயில் இது. பக்கத்திலே வந்து பாண்டியன் கிணறு அப்படின்னு சொல்லி சொல்கிறது இதான். பாண்டியன் கிணறுக்கு அத்தாச்சி வந்து ஒரு கலுங்கு வச்சுருப்பாங்க. அந்த கலுங்கு தான் இது, பார்த்துங்க. உள்ளே போக முடியல, அதனால் வெளியண்டு எடுக்கிறோம். சாவி இல்லை. உள்ளக்க மருதுபாண்டியர் சிலையும் அழகு மீனாள் அம்மன் சிலையும் உள்ளக்க இருக்குது. எல்லோரும் பார்த்துருப்பீங்க முன்னாடி. இதான் உங்களுக்கு ஓட ஃபோட்டோஸ் கூட போடுறேன், இந்த இதுக்கப்புறம் போடுறேன் பாருங்கள். இதான் அழகி அம்மன், அழகிய மீனாட்சி. அடுத்து முக்குளம் போவோம், narikudi முக்குளம்.